நாடு முழுவதும் அதிக மரங்களை நடுவதுடன் தாயின் பெயரில் மரம் நடும் இயக்கத்தை அனைவரும் வலுப்படுத்த வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். வரும் 31ஆம் தேதி நடைபெறும் தேசிய ஒற்றுமை தின நிகழ்ச்சிகளில் அனைவரும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று பிரதமர் அழைப்பு விடுத்துள்ளார்.
அகில இந்திய வானொலி மூலம் பிரதமர் நரேந்திர மோடி மனதின் குரல் நிகழ்ச்சியில் இன்று கலந்துரையாடினார். அப்போது இந்த நிகழ்ச்சியின் மூலம் தாம் விடுத்த வேண்டுகோளை ஏற்று பல்வேறு திட்டங்கள் மக்கள் இயக்கமாக மாறியிருப்பதாக பெருமிதத்துடன் அவர் குறிப்பிட்டார். நாடு முழுவதும் தீபாவளி பண்டிகையை கொண்டாடிய நிலையில் தற்போது சத் பூஜை கொண்டாட்டங்களில் மக்கள் ஈடுபட்டிருப்பதாக பிரதமர் கூறினார். சத் பூஜையை கொண்டாடும் பீகார், ஜார்க்கண்ட் உள்ளிட்ட நாடு முழுவதும் உள்ள மக்களுக்கு தமது வாழ்த்துக்களையும் அவர் தெரிவித்தார். ஒரு காலத்தில் மாவோயிஸ்ட் தீவிரவாதம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் கூட இந்த ஆண்டு மகிழ்ச்சி தீபங்கள் ஏற்றப்பட்டதை பிரதமர் சுட்டிக்காட்டினார். GST சேமிப்பு கொண்டாட்டத்தால் மக்களிடையே உற்சாகம் காணப்பட்டதாகவும் இந்த ஆண்டு பண்டிகையின் போது சுதேசி பொருட்களை வாங்குவது அதிகரித்திருந்ததை காண முடிந்தது என்றும் அவர் தெரிவித்தார்.
हम सब ने कुछ दिन पहले दीपावली मनाई है और अभी बड़ी संख्या में लोग छठ पूजा में व्यस्त है।
பெருமளவிலான மக்கள் சத் பூஜையில் ஈடுபட்டுள்ளனர். வீடுகளில் தேகுவா தயாரிக்கப்படுகிறது.
घरों में ठेकुआ बनाया जा रहा है, जगह जगह घाट सज रहे हैं, बाजारों में रौनक है, हर तरफ श्रद्धा, अपनापन और परंपरा का संगम दिख रहा है।
ஆற்றங்கரைகள் யாவும் அலங்கரிக்கப்பட்டு சந்தைகள் விழாக்கோலம் பூண்டுள்ளன. எங்கும் பக்தி, உறவுமுறை மற்றும் பாரம்பரியத்தின் சங்கமத்தை காண முடிகிறது. சத்விரதம் மேற்கொள்ளும் பெண்கள் எத்தகைய அர்ப்பணிப்பு மற்றும் சிரத்தையுடன் இந்த பண்டிகைக்கு தயாராகிறார்களோ அதுவே ஊக்கமளிப்பதாக இருக்கிறது.
छठ का व्रत रखने वाली महिलाएं जिस समर्पण और निष्ठा से इस पर्व की तैयारी करती हैं, वो अपने आप में बहुत प्रेरणादायक है।
சத் மகாபர்வம் என்பது கலாச்சாரம், இயற்கை மற்றும் சமூகத்திற்கு இடையேயான ஆழமான ஒற்றுமையின் பிரதிபலிப்பாகும்.
साथियों, छठ का महापर्व संस्कृति, प्रकृति और समाज के बीच की गहरी एकता का प्रतिबिंब है।
சத் ஆற்றங்கரைகளில் அனைத்து தரப்பு மக்களும் ஒற்றுமையாக ஒன்று கூடுகிறார்கள்.
छठ के घाटों पर समाज का हर वर्ग एक साथ खड़ा होता है।
இந்த காட்சி இந்தியாவின் சமூக ஒற்றுமைக்கு மிகச்சிறந்த உதாரணமாக திகழ்கிறது.
ये दृश्य भारत की सामाजिक एकता का सबसे सुंदर उदाहरण है।
நீங்கள் நாட்டின் அல்லது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வாய்ப்பு கிடைத்தால் சத் பூஜையில் தவறாமல் பங்கேறுங்கள்.
आप देश और दुनिया के किसी भी कोने में हो, यदि मौका मिले तो छठ उत्सव में जरूर हिस्सा लें।
இத்தகைய தனித்துவமான அனுபவத்தை நீங்கள் அனுபவிக்க வேண்டும்.
एक अनोखे अनुभव को।
தூய்மை இந்தியா இயக்கத்தின் முன்னேற்றமாக நெகிழி குப்பையை அகற்றும் வித்தியாசமான முயற்சியை அம்பிகாபூரில் உள்ள உணவகம் நடத்துவதை அவர் தமது உரையில் குறிப்பிட்டார். நெகிழி குப்பையை கொண்டு வருபவர்களுக்கு காலை உணவு, பகல் உணவு வழங்கப்படுவதை பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேபோல் பெங்களூருவைச் சேர்ந்த பொறியாளர் கபில் சர்மா 6 ஏரிகளுக்கு புத்துயிர் அளித்திருப்பதும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது என பிரதமர் தெரிவித்தார். இதன் தொடர்ச்சியாக குஜராத் மாநிலத்தின் வனத்துறையில் தோலேரா கரையோரத்தில் சதுப்பு நில காடுகள் பரவியிருப்பதாகவும் இதனால் நீர்வாழ் உயிரினங்கள் அதிகரித்துள்ளதோடு வெளிநாட்டு பறவைகள் வரத்து உயர்ந்துள்ளதாக அவர் கூறினார். நாம் வசிக்கும் பகுதிகளில் மரங்களை நடவேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ள பிரதமர் நரேந்திர மோடி தாயின் பெயரில் ஒரு மரம் என்ற இயக்கத்தை அதிகம் முன்னெடுத்துச் செல்ல வேண்டும் என வலியுறுத்தினார். கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்னர் நாய் இனங்கள் பற்றி தாம் பேசியதன் அடிப்படையில் எல்லையோர காவல் படை மற்றும் ரிசர்வ் காவல் படையில் இந்திய இனங்களைச் சேர்ந்த நாய்களின் எண்ணிக்கை அதிக அளவில் சேர்க்கப்பட்டதாக பிரதமர் தெரிவித்தார். இந்திய நாய் ரகங்களுக்கு சிறப்பான பயிற்சி கொடுப்பதன் மூலம் அவற்றின் தனித்தன்மை வெளிப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். வரும் 31ஆம் தேதி நாட்டின் இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்த நாள் தேசிய ஒற்றுமை தினமாக கொண்டாடப்படுவதை சுட்டிக்காட்டிய பிரதமர், குஜராத்தின் ஒற்றுமை நகரில் அமைந்துள்ள வல்லபாய் பட்டேலின் சிலைக்கு அருகில் இந்திய ரக நாய்களின் வல்லமையை வெளிப்படுத்தும் வகையில் அணிவகுப்பு நடைபெற உள்ளது என்றார். தேசிய ஒற்றுமை தினத்தில் நாட்டு மக்கள் அனைவரும் பங்கேற்பதுடன் இளைஞர்களின் விழிப்புணர்வுக்காக அன்றைய நாள் ஒற்றுமை ஓட்டம் அமைய வேண்டும் என்று பிரதமர் வலியுறுத்தினார். தேசிய ஒற்றுமை தினத்தையொட்டி நாடு முழுவதும் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி கேட்டுக்கொண்டார்.
जो बहुत प्रेरणादायक है।
தூய்மை மற்றும் தூய்மையை பேணி காக்கும் முயற்சிகள் குறித்தும் எனக்கு ஏராளமான செய்திகள் வந்துள்ளன.
छत्तीसगढ़ के अंबिकापुर में शहर से प्लास्टिक कचरा साफ करने के लिए एक अनोखी पहल की गई।
நாட்டின் பல்வேறு நகரங்களில் இருந்து
अंबिकापुर में गार्बेज कैफे चलाए जा रहे हैं।
மிகவும் ஊக்கமளிக்கும் சில நிகழ்வுகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
ये ऐसे कैफे हैं जहां प्लास्टिक कचरा लेकर जाने पर भरपेट खाना खिलाया जाता है।
சத்தீஸ்கரின் அம்பிகாபூரில் பிளாஸ்டிக் கழிவுகளை அகற்ற தனித்துவமான முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
अगर कोई व्यक्ति 1 किलो प्लास्टिक लेकर जाए तो उसे दोपहर या रात का खाना मिलता है और कोई आधा किलो प्लास्टिक ले जाए तो नाश्ता मिल जाता है।
அம்பிகாபூரில் குப்பை உணவகங்கள் நடத்தப்படுகின்றன. அவை பிளாஸ்டிக் கழிவுகளை கொண்டு சென்றால் வயிறார உணவு வழங்கும் உணவகங்கள் ஆகும்.
ये कैफे अंबिकापुर म्युनिसिपल कॉरपोरेशन चलाता है।
ஒருவர் ஒரு கிலோ பிளாஸ்டிக் கொண்டு சென்றால் அவருக்கு மதிய உணவு அல்லது இரவு உணவு வழங்கப்படுகிறது.
साथियों, इसी तरह का कमाल बेंगलुरु में इंजीनियर कपिल शर्मा जी ने किया है।
அரை கிலோ பிளாஸ்டிக் கொண்டு சென்றால் காலை உணவு கொடுக்கப்படுகிறது.
बेंगलुरु को झीलों का शहर कहा जाता है और कपिल जी ने यहाँ झीलों को नया जीवन देने का अभियान शुरू किया है।
இந்த உணவகங்களை அம்பிகாபூர் மாநகராட்சி நடத்துகிறது. நண்பர்களே, இது போன்ற ஒரு சாதனையை பெங்களூரை சேர்ந்த பொறியாளர் திரு கபில் சர்மா செய்துள்ளார்.
कपिल जी की टीम ने बेंगलुरु और आसपास के इलाकों में 40 कुओं और 6 झीलों को फिर से जिंदा कर दिया है।
பெங்களூரு ஏரிகளின் நகரம் என்று அழைக்கப்படுகிறது.